வணக்கம். அக்டோபர் 14, 2025 கத்தோலிக்க திருச்சபையின் இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாடு கத்தோலிக்க இளைஞர் இயக்கத்தின் முன்னெடுப்பான மாற்றம் நோக்கி 100 கருத்தாளர்கள் என்கிற இளைஞர்களை கருத்தாளர்களாக உருவாக்கும் திட்டத்தின் இரண்டாவது நேரடி அமர்வு அக்டோபர் 11 மற்றும் 12 சனி ஞாயிறு ஆகிய கிழமைகளில் நடைபெற்றது. உரையாடலுக்கான சிறந்த அரசு தூதுவராகவும் ஆழ்ந்த நன்றி உணர்வு உடையவராகவும் குடும்பம் மட்டுமல்லாது திருத்தூதர் பேதுருவின் வழித்தோன்றலாக திரு அவையை வழிநடத்திய திருத்தந்தையர்களுக்கும் ஒத்துழைப்பு நல்கி வாழ்ந்தவர் மறைந்த கர்தினல் ரஃபேல் மேரி தெல்வால் என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள். மக்களிடையே எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக என்று கருப்பொருளில் சிறப்பிக்கப்படும் இந்த உலக மறைப்பணி ஞாயிறானது நமது ஞானஸ்தான அழைப்பை நாம் ஒன்றாக சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது என்றும், பூமியின் எல்லை வரை நமது எதிர்நோக்காம் கிறிஸ்து இயேசுவை கொண்டு செல்லும் இனிமையான மற்றும் மகிழ்ச்சியான பணியில் நம்மை நாமே புதிதாக அர்ப்பணிப்போம் என்றும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகளை அறிய என்றென்றும் இணைந்திருங்கள் உங்கள் அருளின் அமுதம் தொலைக்காட்சி.